சாஸ்திரங்கள். ஒன்று. ஒரு முறை கும்பாபிஷேகம் பார்ப்பது நூறு முறை ஆலய தரிசனம் செய்வதற்கு சமம். இந்து சாஸ்திரம். இரண்டு. நீங்கள் படுக்கை விட்டெழும் போது காகம் கத்தினால் நினைத்து செல்லும் காரியம் வெற்றியடையும். காக சாஸ்திரம். மூன்று. உப்பை அதிகமாகச் சேர்த்தால் உடலுக்கு கேடு. உப்பை சேர்க்காவிட்டால் மூளைக்கு கேடு. வைத்திய சாஸ்திரம். நான்கு. கோலம் அழகாகவும் கவர்ச்சியாகவும் அமைவது நல்ல சகுனமாகும். இதனால் மூதேவி வீட்டை நெருங்க அஞ்சுவாள். கோல சாஸ்திரம். ஐந்து. வஸ்திர தானத்தால் சர்வ தேவதைகளும் சந்தோஷம் அடைகின்றனர். ஆயுளும் விருத்தியாகின்றது. ஆகவே ஆயுளை பெருக்கும் வஸ்திர தானம், ஆடை தானம் மிகவும் சிலாக்கியமானது. தர்ம சாஸ்திரம். ஆறு. நீதி, நேர்மை, தூய்மை ஆகியவற்றின் சின்னம் கொக்கு. நீதி, நேர்மையோடு வாழ விரும்புவோர் தங்களது அறைகளில் கொக்கு ஓவியம் வரைந்து வைத்தால் இந்த தன்மைகள் தானே வரும். ஓவிய சாஸ்திரம். ஏழு. கனவில் தாய், தந்தையர், குரு, பெரியோர்களைக் கண்டால் அபிவிருத்தி உண்டாகும். கனவு சாஸ்திரம். எட்டு. செண்பக பூவினால் முருகனுக்கு சந்திராஷ்டம காலத்தில் மாலை அணிவித்து வணங்கினால் சகலமும் சிறப்பாக அமையும். சந்திராஷ்டம தின வழிபாடு. தான பலன்கள். தவம் செய்து உடல் வருத்தியோ ஏராளமான யாகங்கள் நடத்தியோ பெறக்கூடிய புண்ணிய பலன்களை சிறந்த பொருட்களை தானமளிப்பதன் மூலம் எளிதாக பெற்றுவிடலாம் புராணங்கள் என்கின்றன. என்ன தானத்திற்கு என்ன பலன் கிட்டும் என்று தெரிந்து கொள்ளுங்களேன். தான பொருள் கிட்டும் பலன். பால் துன்பம் நீங்கும். ஆடை ஆயுள் கூடும். தீபம் கண்ணொளி சீராகும். கோயிலில் தீப தானம் அரச பதவி கிட்டும். எள் யமபயம் விலகும். வெண்கல பாத்திரத்தில் தேன் புத்திரப்பேறு கிட்டும். பசு ரிஷிகடன் தேவகடன் பித்ருகடன் மூன்றும் தீரும். அரிசி சகல பாவமும் தீரும். தாம்பூலம் பழம் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். அன்னதானம் சொர்க்கம் கிட்டும். பௌர்ணமியில் பிறந்தவர்கள் குணநலன்கள். பௌர்ணமி திதியில் பிறந்தவர்கள் எண்ணிய காரியங்களில் வெற்றி பெற கூடியவர்கள். புத்தி கூர்மை மிகுந்தவர்கள். பொறுமையுடையவர்கள். சத்தியம் தவறாதவர்கள். தயாள சிந்தனை உடையவர்கள். ஆயுள் அதிகம் கொண்டவர்கள். சொன்ன சொல்லை காப்பாற்ற கூடியவர்கள். அழகிய உருவமைப்பை கொண்டவர்கள். வட்டமான முகம் உடையவர்கள். எல்லோருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். திடமான மனநிலை கொண்டவர்கள். நேர்மையாகிருக்க வேண்டும் என விரும்புபவர்கள். பெற்ற தாய் மீது மிகுந்த அன்பு கொண்டவர்கள்.
சுப சகுனங்கள். சுப சகுனங்கள். நீங்கள் காலி மனை வாங்கும் போது கீழ்க்கண்ட சகுனங்களில் ஒன்றை கண்டால் கட்டிடப்பணி சிறப்பாக விரைவில் நடந்தேறி முடியும் என்று அர்த்தம். நாதஸ்வர இசை, ஆலயமணி ஓசை, கல்யாண கோலம், திருமணத்திற்கு பெண் அழைத்துச் செல்லுதல், கோயில் பூஜை, பசுமாடு எதிரில் வருதல், தம்பதிகள் ஜோடியாக எதிரே வருதல், பசு கன்று சேர்ந்து வருதல், நாய் சந்தோஷமாக விளையாடுதல், திருமணத்திற்கு பெண் பார்க்க செல்லுதல், பூஜை பொருட்கள் கொண்டு செல்லுதல், பெண் பூப்படையும் செய்தி, குழந்தை பிறந்த செய்தி வருதல், அழுக்கு நீக்கிய துணியை கொண்டு வருதல், தெய்வ விக்கிரகங்கள் வீதி உலா வரும் காட்சி, கன்னி பெண் நிறைகுடமாக தண்ணீர் கொண்டு வருதல், பூமாலை கொண்டு வரும் காட்சி, பிரசவம் முடிந்து குழந்தையை கொண்டு வரும் காட்சி, கிரக பிரவேசம், திருமணம், பூணூல் கல்யாணம் ஆகியவற்றை காணுதல்.